வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம myheroacademiaseason seven episode twenty தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த ஒரு எபிசோட் ஸ்டார்ட் ஆகும் போதே போன எபிசோடோட எண்டிங் எப்படி இருந்துச்சு அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம டாபின்னு ஒருத்தனை அவனோட மொத்த குடும்பமும் சேர்ந்து தோக்கடிச்சிருப்பாங்க. ஸோ அவனை தோக்கடிக்கிறப்ப நம்ம டாபி கடைசியா அவனை சொல்லியிருப்பான், என்னோட ஆர்ஜின், அதாவது என்னோட அட்டென்ஷன், நான் என்ன வேணும் அப்படின்னு நினைச்சேனோ அது இவ்வளோ சிம்பிளான ஒரு விஷயம் அப்படின்றது எனக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருந்துச்சுன்னா, கொஞ்சம் முன்னாடி தெரிஞ்சிருந்துச்சுன்னா இது எல்லாத்தையுமே நான் மாத்திருக்கலாம். ஆனா இப்ப ரொம்ப டைம் ஆயிடுச்சு, இதுக்கு மேல அவனால எதையுமே திருப்ப முடியாது. இனிமேலுமே அவன் இவங்க முகத்தெல்லாம் பார்த்து நிறைய விஷயம் சொல்லணும், நிறைய பேசணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டான். ஆனா எல்லாமே இத்தோட முடிஞ்சு போச்சு. ஸோ ஃபைனலா நம்ம ஷோட்டோ வந்துட்டு கிரேட் கிளேசியர் ஆஜிர் அப்படின்ற அந்த ஒரு அட்டாக்கை யூஸ் பண்ணி டாபி ஸ்டோர் பண்ணி வச்சிருந்த அந்த மொத்த எக்ஸ்ப்ளோஷனையுமே ஃப்ரோஸ் பண்ணி, ஸோ மொத்தமா வந்து அந்த ஃபயரும் நம்ம ஷோட்டோவோட ஐஸும் இது ரெண்டும் ஒன்னா சேர்ந்து அப்படியே மிஸ்ட் மாதிரி கிரியேட் பண்ணி அப்படியே ஸ்னோ மாதிரி எல்லாம் விழுக ஆரம்பிச்சிரும். ஸோ இத்தோட நம்ம டாபியை காலி பண்ணிட்டானுங்க. நம்ம டாபி இறந்த இடம் அந்த குங்கா வில்லா தானே. இதே குங்கா வில்லால இன்னொரு ஒரு பெரிய ஆளும் இருக்காரு. யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம டோகா தான். நம்ம டோகா வந்து இப்ப ஜின்னோட உடம்பை எடுத்து அந்த சேட் மேன்ஸ் டெத் பரேடு அப்படின்னு ஒன்னா இது பண்ணிக்கிட்டு இருக்கால. ஆனா ஜின்னோட பிளட்டை கொடுத்ததே டாபி தான். இது டோகாவுக்கு நல்லாவே தெரியும். நம்ம டாபி வந்து அந்த பிளட்டை கொடுக்கும் போது ஒன்னு சொல்லியிருப்பான், டுமாரோன்றது எல்லாருக்கும் கண்டிப்பா வந்தே தீரியும், சோ நம்ம சிரிச்சே வந்து நாளைக்கான நாளுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பான். இதை யோசிச்சு பார்த்தா நம்ம ஹிமிகோ என்ன யோசிப்பானா, இப்ப டாபி அங்க தோக்கடிச்சதுக்கு அப்புறம் அவன் உண்மையிலே சிரிச்சுக்கிட்டு இருப்பானா, கண்டிப்பா அவனோட ரியாக்ஷன் என்னவா இருக்கும் அப்படின்றத அவ யோசிச்சுக்கிட்டு இருப்பா. ஏன்னா இப்ப டாபியும் போயிட்டானா தான் இன்னமுமே தனியா மாறிடுவோம் அப்படின்னு சொல்லி அவ யோசிச்சுக்கிட்டு இருப்பா. சோ இதோடயே அந்த சேட் மேன்ஸ் டெத் பரேட் வந்து கண்டினியூ ஆகிக்கிட்டு இருக்கும். சுத்தி இருக்கிற எல்லா ஹீரோஸையும், இங்க மட்டும் கிடையாது, இருக்கிற எல்லா ஹீரோஸையுமே கொன்னே ஆகணும், கொலை பண்ணியே தீரணும் அப்படின்ற ஒரு இன்டென்ட்டோட மட்டும்தான் இப்ப டோகா வந்து இந்த சேட் மேன்ஸ் டெத் பரேடை கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்கா. சோ இதனாலேயே இருக்கிற அங்க ஹீரோஸ் இருப்பாங்களா அந்த குங்கா விழால, அவங்களால இவ்வளோ இன்ஃபினைட் டபுள்ஸையும் சமாளிக்க முடியல. சோ சுத்தி முத்தி அவங்களும் என்னென்னமோ பண்ணி பாக்குறாங்க. ஆனா இன்ஃபினைட் டபுள்ஸ் போக போக ஒவ்வொரு செகண்டும் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. இதுக்கான காரணம் என்னன்னா, டோகாவோட குவிர்க் இருக்குல்ல, சோ அவளோட குவிர்க்குக்கு ஒரு டைம் லிமிட் இருக்கு. அவ எவ்வளவு பிளட் எடுக்கிறாளோ அந்த டைம் லிமிட் வரைக்கும் தான் அவளால வந்து அந்த குறுக்கை யூஸ் பண்ண முடியும். ஆனா இப்ப அவ எவ்வளவு பிளட் எடுத்திருக்கா, ஜின்னோட பிளட் அவகிட்ட எவ்வளவு இருந்துச்சு அப்படின்றது இங்க இருக்கிற ஹீரோஸ்க்கு தெரியாது. அதனால இப்படி இது கண்டினியூ ஆயிட்டே இருந்துச்சுன்னா அவங்களோட மோரல் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாக ஆரம்பிச்சிரும். அவங்களால அதுக்கு மேல சண்டை போட முடியாது. அது மட்டும் இல்லாம இப்படி சுத்தி போய்கிட்டே இருந்துச்சுன்னா தடுக்கிறதுக்கு யாருமே இல்லைன்னா சுத்தி இருக்கிற ஏரியாலாம் தாண்டி அதனால நார்மல் மக்களுமே அஃபெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ இந்த ஒரு பயம் அங்க இருக்கிற எல்லார்கிட்டயுமே இருக்கும். இதுக்கு மேல அங்க இருக்கிற ஹீரோஸால சண்டை போடுறதுக்கு நிலைமையிலுமே அவங்க இருக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாரும் ஆல்ஃபார் ஒன்னையும் மத்தவங்களையும் எதிர்த்ததுலயே ரொம்ப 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 ட்ரெயின் ஆகி இருப்பாங்க.
இப்போதைக்கு நம்ம ஒச்சக்கோவால மட்டும்தான் ஏதாவது ஒண்ணு பண்ண முடியும் அப்படின்ற நிலைமையில தான் இருக்கும். அப்ப உண்மையான டோகாவோட கையில வந்து நம்ம ஒச்சக்கோ வந்து அவளோட ரோப்பை வச்சு புடிச்சிருவா. சோ கிராப் பண்ணிட்டு எப்படியாவது அவளை பக்கத்துல இழுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒச்சக்கோ நினைப்பா. அந்த கயிறையும் அறுத்து விடணும் அப்படின்னு சொல்லி கத்தியை வச்சு கிழிச்சுக்கிட்டு இருக்கும் போது நம்ம ஒச்சக்கோ என்ன சொல்லுவானா, நான் லேட்டா வந்ததுக்கு என்னைய மன்னிச்சிடு, ஆனா உன்னைய நான் லாஸ்ட் சம்மர்ல இருந்தே பாத்துக்கிட்டு இருக்கேன், உன்னாலதான் நான் நிறைய பேரை எப்படி பார்க்கணும் அப்படின்றதே புரிஞ்சுக்கிட்டேன், எனக்கு நல்லா தெரியும். அப்ப நீ அழுதுகிட்டு இருந்த, உன்னோட கண்ணை நான் நல்லாவே பார்த்தேன், நீ எதுக்காக அழுதுகிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியும், உன்னால உண்மையான ஜின்னோட ட்வைஸ் குறுக்க யூஸ் பண்ண முடியல அப்படின்றதுனாலதான் நீ அழுகுற, அதுக்கான காரணம் நீ மத்தவங்கள லவ் பண்ணாம இருக்கிறதுனால கிடையாது, இதுக்கான உண்மையான காரணம் என்னன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒச்சக்கோ சொல்லுவா. இதுக்கான உண்மையான காரணம் என்னன்னா மத்தவங்கள பிடிக்கிறத விட இப்ப நம்ம டோகா கிட்ட மத்த எல்லாரையும் கொல்லணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் இருக்கு. சோ இந்த எண்ணத்தினாலதான் மத்தவங்களை பிடிக்கிற இதையும் தாண்டி அவளால வேற எதை பத்தியுமே யோசிக்க முடியல. இதனாலதான் அவளால இந்த ஒரு குவிர்க்ஸையுமே யூஸ் பண்ண முடியல. அப்ப ஹிமிகோவுக்குமே ரொம்ப கோவம் வந்துரும். கோவம் வந்து நீங்க எல்லாரும் ஒரு ரூல் ரூலை போட்டு அந்த லைஃபே வாழ்ந்தீங்க, நீங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஈஸியான லைஃபை வாழ்ந்தீங்க, நீங்க பிறந்ததுல இருந்தே நீங்க சந்தோஷத்தை மட்டும்தான் பார்த்திருக்கீங்க, உங்களை மாதிரி ஆளுங்களா என்னை பத்தி பேசுறதுக்கு தகுதியே கிடையாது, உண்மையிலேயே லைஃப்னா என்னன்னு உங்களுக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லி கோவப்பட்டு கத்தி நம்ம சுயுவையும் மேல இருந்து எடுத்துருவா. சோ நம்ம சுயுவை மேல இருந்து எடுத்துட்டு நம்ம சுயுவால எதிர்த்து சண்டையே போட முடியாது. ஏற்கனவே ஒக்குட்டோ ஐலாண்ட்லயே நம்ம சுயுவுக்கு பெருசா காயமாயிருக்கும். சோ அதனால சண்டை போடுற நிலைமையில நம்ம சுயு இருக்க மாட்டா. இப்ப நம்ம டோகா அவளோட கத்திய வச்சு நம்ம சுயுவை வெட்ட போவா. இத பார்த்த உடனே நம்ம ஒச்சக்கோவுக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ச்சி ஆயிடும். அப்ப நம்ம டோகாவோட பிளாஷ்பேக்கை காட்டுவாங்க. சின்ன வயசுல ஒரு சின்ன ஸ்பாரோ வந்து அவங்களோட கார்டன்ல விழுந்து அதுக்கு ரத்தம் வந்தப்ப நம்ம ஹிமிகோ அதை சந்தோஷமா எடுத்து அதோட ரத்தத்தை வந்து குடிச்சிருப்பா. ஆனா இப்படி ஒரு விஷயத்த பார்த்த உடனே அவங்க அப்பா அம்மா அந்த சின்ன பொண்ணை அடிச்சு இந்த மாதிரிலாம் நீ ஏன் பண்ற அப்படின்னு சொல்லி திட்டி இருப்பாங்க. நம்ம ஹிமிகோவுக்கு அது ஏன் திட்டுறாங்க, எதனால இந்த மாதிரிலாம் பண்றாங்கன்னு சுத்தமா புரிஞ்சிருக்காது. ஏன்னா அவளுக்கு அந்த ரத்தத்தை உரியறதுல ஒரு ஆசை இருக்கு. அவளுக்கு அது பிடிச்சிருந்தாலும் மத்தவங்களுக்கு அது தப்பா தெரிஞ்சிருக்கு. சின்ன வயசுல இருந்தே நிறைய மென்டல் சென்டர்ஸ்க்கு கூட்டிட்டு போயிருப்பாங்க. இவளோட விஷயத்த மாத்தணும், இவளோட பிஹேவியரையே மாத்தணும் நிறைய தடவை ட்ரை பண்ணியிருப்பாங்க. ஆனா யாருமே உண்மையிலேயே ஹிமிகோ டோகா என்ன நினைக்கிறா, அப்படி ஒரு சின்ன பொண்ணுக்குள்ள உண்மையிலேயே என்ன வருத்தம் இருக்கு, அவ எதுக்காக இதெல்லாம் பண்றான்னு நினைச்சதே இல்ல. அவளுக்கும் சந்தோஷமா இருக்கணும்னு மட்டும்தான் ஆசை. சுத்தி இருக்கிற சொசைட்டில இருக்கிறவங்க எல்லாருமே சந்தோஷமா மட்டும்தான் இருந்திருக்காங்க. அவங்களோட ஃபேசஸ்லாம் பார்த்த உடனே இவளுக்கு என்ன தோணி இருக்கும்னா, நம்மளால ஏன் இந்த மாதிரி சந்தோஷமா இருக்க முடியல, ஏன் எல்லாருமே என்னைய நார்மலா வாழணும் நார்மலா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருக்காங்க, நான் நார்மலா தானே இருக்கேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பா. அது மட்டும் இல்லாம அவங்க அப்பா ஒரு தடவை அவளை அடிச்சு நீ ஏன் உன்னோட ஃப்ரெண்டோட ரத்தத்தை குடிச்ச அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, நான் வேணும்னே பண்ணல, அவனுக்கு அடிச்சு அந்த இடத்துல ரத்தம் வந்துச்சு, அதனாலதான் அந்த ரத்தத்தை நான் உறிஞ்சேன், நான் அந்த ரத்தத்தை குடிக்கிறதுல எனக்கு உண்மையிலேயே வந்து சந்தோஷமா இருக்கு, ஆனா அது ஏன் மத்தவங்களுக்கு புரிய மாட்டேங்குது, ஏன் மத்தவங்களும் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா அம்மா கிட்ட அழுதுகிட்டே கேட்டிருப்பா. அதை பார்த்துட்டு அவங்க அப்பா அம்மாவே நமக்கு பிறந்தது ஒரு மனுஷனே கிடையாது, வெறும் ஒரு மிருகம் அப்படின்னு சொல்லி அப்பவே வந்து இவளை வெறுத்து ஒதுக்கி இருப்பாங்க. அதனாலேயே நம்ம ஹிமிகோ டோகாவுக்கு சின்ன வயசுல இருந்தே ஒரு வருத்தம் இருக்கும். தான் யாரு, தான் உண்மையிலேயே என்ன நினைக்கிறேன் அப்படின்றத காட்டக்கூடாது அப்படின்றதுக்காகவே எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு முகமூடிய அவளும் போட ஆரம்பிச்சிருப்பா. இந்த ஒரு முகமூடியை தான் இன்ன வரைக்கும் போட்டு எல்லாரையுமே அவ அவளுக்கு ஏத்த மாதிரி மாத்திக்கிருப்பா, இல்ல அவங்களுக்கு ஏத்த மாதிரி இவ மாறி இருப்பா. இப்படிதான் எப்பயுமே நடந்திருக்கும். ஆனா இப்ப நம்ம ஒச்சக்கோவுக்கு உண்மையிலேயே இந்த ஹிமிகோ டோகா என்ன நினைக்கிறா அப்படின்றத யோசிக்கணும்னு தோணுச்சு. அப்ப கீழே விழுக போற நம்ம சுயுவை நம்ம காமுயி வச்சு புடிச்சிருப்பாரா, இன்னொரு பக்கம் நம்ம ஜீரோவையும் புடிச்சிருப்பாரு. நம்ம ஜீரோ கிட்ட சொல்லுவாரு, அந்த பக்கம் இருந்து விழுகிறது உண்மையான சுயு கிடையாது, அது நம்ம டோகா தான் அப்படின்னு. சோ ஒவ்வொருத்தவங்களோட ரத்தமுமே அங்க விழுக ஆரம்பிச்சிரும்ல, அந்த ரத்தத்தை எல்லாத்தையும் உடனே உடனே எடுத்து அந்த ஜின்னோட குவிர்க்ஸை வச்சு அது எல்லாத்தையுமே டக்கு டக்குன்னு வேற வேற உருவமா மாத்திக்கிட்டே இருந்திருப்பா இந்த டோகா. சோ அதனால அந்த இடத்துல இவள மாதிரியே இன்னொரு ஒரு ஜீரோ, இன்னொரு ஒரு சியு, இன்னொரு ஒரு அந்த வைல்டு ஒயிட் பிசி கேட்ஸ்ல இருக்கிறவங்க, இன்னொரு ஒச்சக்கோன்னு நிறைய பேர் இருப்பாங்க. அப்ப நம்ம சுயுவை வந்து சுயு மாதிரியே இருக்கிற நம்ம டோகா வந்து அட்டாக் பண்ண வரப்ப நம்ம உண்மையான சுயு வந்து என்ன சொல்லுவானா, இப்ப நீ மத்தவங்கள கொலை பண்றதோ இல்ல மத்தவங்கள அடிக்கிறதோ ரொம்ப ரொம்ப ஈஸி, ஆனா ஒச்சக்கோ உன்கிட்ட பேசணும்னு நினைக்கிறா, அவகிட்ட தயவு செஞ்சு பேசு, ஏன்னா அப்பயாவது அவ அவ மட்டும்தான் உன்னை ஒழுங்கா புரிஞ்சுக்கிருவா அப்படின்னு சொல்லி சொல்லுவா. அவ ஆரம்பத்துல இருந்தே உன்கிட்ட பேசதான் நினைக்கிறா. இந்த ஃபைட் ஆரம்பிச்சதுல இருந்து நம்ம ஒச்சக்கோவுக்கு அவகிட்ட எப்படியாவது பேசி அவ மனசுலயும் என்ன இருக்கு, நம்ம உண்மையிலேயே ஹிமிகோ டோகா என்னதான் நினைக்கிறா அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னு ஆசை. இதுக்காக தான் அவ பேச வந்திருக்கா. இதையும் தான் நம்ம சுயுவும் சொல்லுவா. ஆனா இத பத்தி கவலைப்படாம அங்க உண்மையான டோகா இருக்கால, அவ அந்த கத்தியை எடுத்து நம்ம ஒச்சக்கோவோட வயிற்றுலயே எடுத்து குத்திடுவா. குத்துன உடனே ரத்தமும் உடனே வர ஆரம்பிச்சிரும். கொஞ்சம் டீப்பா குத்தி அதனால இன்டர்னலா டேமேஜும் ஆனதுனால வாயில இருந்துமே ரத்தம் வர ஆரம்பிச்சிரும் நம்ம ஒச்சக்கோவுக்கு. சோ அந்த அளவுக்கு உள்ள நல்லா இறக்கிட்டா கத்திய. சோ நம்ம ஒச்சக்கோ என்ன நினைப்பானா, இப்பயும் கூட நான் இவகிட்ட எப்படியாவது பேசி ஆகணும் அப்படின்னு சொல்லி தான் நினைப்பாளே தவிர அவ மேல எந்த விதத்திலையும் கோவப்பட மாட்டா. நீ உண்மையிலே என்ன நினைக்கிற, உன்கிட்ட என்ன பேசணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்திருக்கேன், நீ என்கிட்ட தயவு செஞ்சு பேசு, நீ நிறைய தப்பு பண்ணியிருக்க, அது எனக்கு நல்லாவே தெரியும், அந்த தப்பு எல்லாத்தையும் என்னால போக வைக்க முடியாது, ஆனா இப்ப நீ என்ன நினைக்கிற அப்படின்றத கேட்கணும்னு தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பேசுவா. மறுபடியும் சின்ன ஒரு பிளாஷ்பேக். உண்மையான ஜின் வந்து நம்ம ஹிமிகோ டோகா கிட்ட உன்னோட வில்லன் நேம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பான். ஆனா நம்ம ஹிமிகோ டோகாவுக்கு வில்லன் நேம்னு ஒண்ணு கிடையாது. சோ மத்தவங்க எல்லாரும் வந்து சொல்லுவாங்க வில்லன் நேம் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, அப்பதான் மக்கள் எல்லாருக்கும் நம்மள ஈஸியா தெரிய வரும் அப்படின்னு சொல்லும் போது நம்ம டாபி அதெல்லாம் தேவையில்லாத வேலை, வில்லன் நேம்னு ஒண்ணு இருக்கணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லுவான். நம்ம டாபியோட ஒரிஜினல் நேமே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, டாபின்னு மட்டும் தான் தெரிஞ்சிருக்கும். அப்ப நம்ம ஷிகாராக்கி என்ன சொல்லுவான்னா, சோ இந்த வில்லன் நேம்ஸ், இந்த நேம்ஸ் பத்தி எல்லாம் வரது முன்னாடில இருந்து ஒரு தியரி இருக்கு. ஆரம்பத்துல இந்த மாதிரி நேம்ஸ் வச்சவங்களா மத்தவங்க கிட்ட இருந்து யூனிக்கா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சாங்க. அது ஹீரோவா இருக்கட்டும் இல்ல வில்லனா இருக்கட்டும். ஆனா போக போக எல்லாருமே இந்த நேம்ஸை வச்சு கிட்டத்தட்ட ஒரு காமிக் புக்ல எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. சோ இவங்கெல்லாம் வச்ச நேம்ஸ்னாலேயே நம்ம உலகமுமே கிட்டத்தட்ட ஒரு காமிக் புக் மாதிரி மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவான். இதை பார்த்த உடனே அப்ப நம்ம ஷிகாராக்கி என்ன சொல்லியிருப்பானா, நான் ஷிகராக்கியாவே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பான். சோ இப்ப நம்ம டோகாவுக்குமே தெரிஞ்சிருக்கும், உண்மையான ஹிமிகோ டோகாவா தான் எனக்கு இருக்க விருப்பம் அப்படின்னு சொல்லி அப்ப அவ சொல்லியிருப்பா. சோ இப்பயுமே அவ அதை தான் நினைக்கிறா. பிரசன்ட்ல நம்ம டோகா என்ன சொல்லுவானா, நீ என்ன பண்ண நினைக்கிறேன்றது எனக்கு நல்லாவே தெரியுது, நீ என்னை அப்படியே கூட்டி கொண்டு போய் ஜெயில போடணும்னு தானே நினைக்கிற, ஏன்னா அதை தானே நீங்க எப்பயுமே பண்ணுவீங்க, அப்படி இல்லைன்னா வேற ஒண்ணு பண்ணுவீங்க, என்னைய ஜின்ன கொன்னீங்களே அதே மாதிரி என்னையும் கொன்றுவீங்க, அதானே உங்களோட வேலை அப்படின்னு சொல்லி சொல்லுவா. ஒருவேளை நீ என் மேல காட்டுறது கருணை இல்லைன்னா இது எல்லாமே உன்னோட ஈகோ தான், உன்னோட ஈகோவால தான் நீ என்னை இவ்வளவு தூரம் ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லி கோவமா நம்ம டோகா சொல்லுவா. இதை சொல்லிட்டு நான் ஹீரோஸை என்னைக்கும் நம்ப மாட்டேன்னு சொல்லுவா. சோ சொன்னதுக்கு அப்புறம் அவ என்ன யோசிப்பானா, சோ அவளுக்கிட்ட தான் நியூமரிக்கலா அட்வான்டேஜ் இருக்குன்னு நினைப்பா. ஏன்னா அவ பக்கம் எக்கச்சக்க இன்ஃபைனைட் டபுள்ஸ் இருக்கு. சோ சீக்கிரமாவே இது எல்லாத்தையுமே அவ முடிச்சிட முடியும், எல்லா ஹீரோஸையும் தோக்கடிச்சிட முடியும் அப்படின்னு தான் அவ யோசிப்பா. இந்த ஒரு அட்வான்டேஜை இன்னமும் அதிகப்படுத்தணும் அப்படின்றதுக்காக இந்த இன்ஃபைனைட் டபுள்ஸோட எண்ணிக்கையை இன்னமும் அதிகப்படுத்துவா, அதாவது இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருப்பா நம்ம டோஹா. சோ இது மூலமா சேட் மேன்ஸ் லீஜியன் அப்படின்னு ஒரு அட்டாக்கையும் யூஸ் பண்ணுவா. இந்த ஒரு அட்டாக்கை யூஸ் பண்ண உடனே இன்ஃபைனைட் டபுள்ஸோட எண்ணிக்கை எல்லாமே ரொம்ப இன்க்ரீஸ் ஆகி எல்லாருமே இதை பார்த்து பயப்படுவாங்க. இந்த குவிர்க்கை வச்சிருக்கவங்க எல்லாரையுமே ஒரு நாள் நம்மளால கண்ட்ரோலே பண்ண முடியாது. அப்படி கண்ட்ரோல் பண்ண முடியாம போறப்ப இவங்கள ஒருத்தர் கூட இந்த மொத்த உலகத்தையும் மாத்தக்கூடிய நிலைமைக்கு வருவாங்க. இதுதான் டூம்ஸ்டே தியரி. சோ இந்த ஒரு தியரிய இந்த my hero academia வேர்ல்டுல ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க. இதை தான் இந்த பிரஸ்ல இருக்கிற இந்த பொண்ணு சொல்லும். சோ இந்த பொண்ணு சொல்லிட்டு அன்னைக்கான நாள் இதுதான் போல, வெறும் ஒரு பொண்ணோட எமோஷன்ஸ்னால அந்த பொண்ணோட குவிர்க்க வச்சு இந்த மொத்த உலகமும் மாறப்போகுது அப்படின்னு சொல்லி நம்ம டோகாவை பார்த்து அந்த பிரஸ்ல இருக்கிற பொண்ணு சொல்லும். அப்ப நம்ம ஒச்சக்கோவை நோக்கி அந்த டபுள்ஸ் எல்லாம் வந்து அட்டாக் பண்ண வரப்ப நம்ம ஒச்சக்கோ வந்து அவ கத்துக்கிட்ட அந்த கன் ஹெட் மார்ஷியல் ஆர்ட்ஸை வச்சு அது மூலமா அவளை அட்டாக் பண்ண வந்த எல்லாத்தையும் அந்த பக்கம் இந்த பக்கம்னு ஃப்ளோட் பண்ண விட்டுருவா. சோ அதனால எந்த ஒரு டேமேஜுமே ஆகலைனாலும் கூட அவ ஃப்ளோட் பண்றதுனால அவ மேல யாராலையும் போய் அடிக்கவே முடியாது. இப்ப நம்ம டோகா இதை பத்தி கேட்கும் போது நம்ம ஒச்சக்கோ என்ன சொல்லுவான்னா, என்னோட குவிர்க்கு உண்மையிலே இப்படிதான், உண்மையிலேயே ஜீரோ கிராவிட்டி யாரையுமே அடிக்கணும் அவங்கள காயப்படுத்தணும் அப்படின்றதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு குவிர்க்கு கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லுவா. இந்த ஒரு விஷயத்த நம்ம ஒச்சக்கோ ஏற்கனவே இதுக்கு முன்னாடியே நம்ம டோகா கிட்ட சொல்லியிருப்பா. இது நம்ம டோகாவுக்கு ஞாபகம் வரும். இப்ப நம்ம ஒச்சக்கோ என்ன சொல்லுவானா, நீ நிறைய பேரை கொன்றிருக்க, அதுவும் நீயாவே வந்து கொன்றிருக்க, அதை என்னால மன்னிக்க முடியாது. ஆனாலும் கூட அதை நீ பண்ணதுக்கான காரணம் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். நான் அன்னைக்கு ஒரு நாள் உன்னைய பார்த்தேன், அப்பவே உன் மூஞ்சி ரொம்ப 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 சோகமா இருந்துச்சு. அந்த சோகத்துக்கான காரணம் என்ன, உண்மையிலேயே நீ என்னதான் நினைக்கிற அப்படின்றத தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் நான் வந்திருக்கேன்னு சொல்லுவா. வாயமூடு அப்படின்னு சொல்லி நம்ம டோஹா சொல்லும் போது நம்ம ஒச்சக்கோ வந்து திரும்பியுமே பேச ஆரம்பிப்பா. நம்ம ஒச்சக்கோ என்ன சொல்லுவானா, உன்னைய முத முதல்ல சம்மர் கேம்ப்ல பார்த்தப்ப உன்னை பார்த்து எனக்கு ரொம்ப ரொம்ப பயமா இருந்துச்சு. ஏன்னா ஒரு பொண்ணால இப்படி ஒரு சுச்சுவேஷன்ல எப்படி இப்படி சிரிக்க முடியும் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுச்சு. ஆனா அதுக்குமே ஒரு காரணம் இருக்கும், நீ ஏன் இந்த நிலைமைக்கு வந்தன்றதுக்கு ஒரு காரணம் இருக்கும்னு நான் நினைச்சேன். ஆனா அது லேட்டா தான் எனக்கு புரிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவா. நம்ம மொச்சக்கோ திருப்பியும் என்ன சொல்லுவானா, நான் சின்ன வயசுல இருந்து என்னை சுத்தி நிறைய சந்தோஷமான மூஞ்சி எல்லாத்தையுமே பார்த்திருக்கேன். அப்படிப்பட்ட சந்தோஷமான முகத்தை பார்த்தம்போது அதனாலேயே எனக்கு இன்ஸ்டிங்டிவாவே தெரிஞ்சிரும். சோ ஒரு வருத்தமான ஆளு எங்க இருந்தாலும் என்னால பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிட முடியும். அது மட்டும் இல்லாம நீ ஒருத்தர்கிட்ட லவ் சொல்லும் போது உன்னோட முகம் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்த்தேன். அப்ப நீ ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்ட. அந்த ஒரு முகம், அந்த ஒரு சந்தோஷத்தை என்னால வச்சுக்க முடியலையே அப்படின்னு சொல்லி எனக்கு பொறாமையா இருந்துச்சு. அவ்வளோ தூரம் நீ சிரிச்சிருந்த, அதை என்னால எடுத்துக்க முடியாது. அப்படி இருக்கிற ஒரு பொண்ணு ஏன் இப்படிலாம் பண்றேன்னு எனக்கு சுத்தமா புரியவே இல்லைன்னு சொல்லி தன்னோட பவரை ஃபுல் ஃபோர்ஸ்ல யூஸ் பண்ணி சுத்தி அந்த இருக்கிற எல்லா இன்ஃபைனைட் டபுள்ஸ் இருக்குல்ல, சோ ஒவ்வொரு இன்ஃபைனைட் டபுள்ஸுமே ஒன்னு ஒன்னா தொட்டுக்கிட்டு இருக்கும். சோ எல்லா இன்ஃபைனைட் டபுள்ஸையும் ஒன்னா தொட்டுக்கிட்டு இருக்கிறது மூலமா ஒரு இது மேல கிராவிட்டியை யூஸ் பண்ணி எல்லாத்தையும் மொத்தமா கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிப்பா நம்ம ஒச்சக்கோ. சோ இது மூலமா எல்லா இன்ஃபைனைட் டபுள்ஸையும் அப்படியே ஆகாயத்துக்கு கொண்டு போயிருவா. சோ எல்லாம் மிதந்துகிட்டு இருக்குங்க. இப்ப நம்ம ஒச்சக்கோ என்ன சொல்லுவானா, உன்னோட தப்ப என்னால போக வைக்க முடியாது, உன்னை பத்தி எல்லாத்தையுமே நான் ஏத்துக்கவும் இல்ல. ஆனா இப்பயுமே உனக்கு பேசணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை இருந்துச்சுன்னா அதுக்காக என்னோட உடம்புல இருந்து நான் எவ்வளவு பிளட்ட வேணாலும் உனக்கு கொடுப்பேன். உன்கிட்ட நான் லவ் பத்தி பேசணும், டோஹா ஹிமிகோ தயவு செஞ்சு என்கிட்ட கேளு அப்படின்னு சொல்லி சொல்லுவா. இப்ப எல்லா டபுள்ஸும் பறக்கிறத பார்த்த உடனே எல்லாருக்குமே ஒரு செகண்ட் வந்து என்ன யோசிக்கிறதுனே தெரியாது. எல்லாருமே ஒரு மாதிரி கன்ஃபியூஷன்ல இருப்பாங்க. ஏன்னா இந்த ஒரு பொண்ணு நம்ம ஒச்சக்கோ உராரக்கா தன்னந்தனியா இது மொத்த சுச்சுவேஷனையுமே அப்படியே மாத்திட்டா. அவ தனியாவே மொத்த இன்ஃபைனைட் டபுள்ஸையும் பறக்க விட்டுட்டா. இப்ப நம்ம டோஹா என்ன நினைப்பானா, நான் புதுசா டபுள்ஸை கிரியேட் பண்ணேன்னா அதுங்க கீழே விழுந்துருங்க அப்படின்னு நினைக்கும் போது அந்த டபுள்மே மேலதான் பறக்கும். சோ இது திரும்பி ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. சோ நம்ம டைகர் என்ன சொல்லுவாருன்னா, இந்த ஒரு பொண்ணு சம்மர் கேம்ப்ல வந்திருந்தப்ப வெறும் மூணு டன்னை கூட அவளால தூக்க முடியாது. சோ அதுதான் அவளோட மேக்சிமம் லிமிட்டா இருந்துச்சு. ஆனா இப்ப பாரு, அவ அவளை எப்பயோ புஷ் பண்ணி அவ எவ்வளவோ தாண்டிட்டா, ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிட்டான்னு சொல்லுவா. ஒச்சக்கோவுக்கு வயிற்றுல குத்துனதுனால அவளோட ரத்தம் வந்து வெளில வந்துகிட்டே இருக்கும். இருந்தாலும் கூட இப்ப நான் இதை விட ஒரு முக்கியமான விஷயம், எனக்கு நான் ஹிமிகோ டோகாவுக்கு பக்கத்துல இருக்கணும், அவளோட உண்மையான சோகத்தை நான் தொட்டுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி போவா. அப்ப அவ என்ன சொல்லுவானா, என்னோட ஃபேமிலி வந்து ரொம்ப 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 கஷ்டப்படுற ஃபேமிலி. சோ அதனால ஹீரோவா மாறி அவங்கள சந்தோஷப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த ஒரு யூஏவுக்கே படிக்க வந்தேன். ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிய வந்துச்சு, நான் நினைக்கிற மாதிரி உலகம் அவ்வளவு சிம்பிளானது கிடையாது, எக்கச்சக்க மனுஷங்க இருந்தாங்க. எனக்கு அதுக்கப்புறம் நிறைய விஷயம் புரிய ஆரம்பிச்சிச்சு. நான் டேக்குவை லவ்வும் பண்ண ஆரம்பிச்சேன். அவனை லவ் பண்ணதுக்கு அப்புறமும் எனக்கு நிறைய தெரிய ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் தான் நான் உன்னை பார்த்தேன். உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு நான் பாக்குறவங்கள இன்னும் வித்தியாசமா பார்க்க ஆரம்பிச்சேன். எனக்கு இன்னும் நிறைய விஷயம் புரிஞ்சுச்சு. அதனால நீ உன்னை பத்தி சொல்லு, நீ என்ன நினைக்கிற, இப்ப என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க, உன்னை பத்தின எல்லா விஷயங்களையும் என்கிட்ட தயவு செஞ்சு சொல்லு நம்ம ஒச்சக்கோ சொல்லும் போது அவ கையில வச்சிருக்க கத்திய வச்சு குத்த போவா. ஆனா உண்மையிலேயே நம்ம டோகாவால நம்ம ஒச்சக்கோவை குத்த முடியாது. அவளும் உண்மையிலேயே ஒரு சின்ன குழந்தை மாதிரிதான். அவளுக்குள்ள இருக்கிற அந்த குழந்தைய பார்த்தோன்னே நம்ம டோகாவுக்கு குத்தணும்னு மனசு வராது. சோ இன்னமுமே அழுக மட்டும்தான் வரும். நம்ம டோகா வந்து அழுதுகிட்டே அவளை பார்த்துட்டு என்ன சொல்லுவானா, எனக்கு எல்லாரையுமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அனிமல்ஸா இருக்கட்டும், ஹீரோஸா இருக்கட்டும், வில்லன்ஸா இருக்கட்டும், பாய் கேர்ள்னு எல்லாரையும் ரொம்ப பிடிக்கும். ஆனா எப்பயுமே சிரிக்க கூடாதுன்னு என்கிட்ட எல்லாரும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதனாலேயே எனக்கு மத்தவங்க மேல ரொம்ப பொறாமையா இருந்துச்சு. எனக்கு சின்ன வயசுல ஒரு பையனை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த பையன் நம்ம இசுகு மாதிரியே இருப்பான். அவனோட பேரு சைட்டோ. ஆனா அந்த பையன் கிட்ட போய் என்னால அவனோட ரத்தம் வேணும் அப்படின்னு சொல்லி என்னால கேட்கவே முடியல. ஏன்னா அவன் நான் ஒரு மனுஷன் இல்லையோ, நான் உண்மையில கியூட்டா இல்லையோன்னு நினைச்சிருவானோன்னு சொல்லி அந்த ஒரு பயத்திலேயே நான் அவன் கிட்ட எதுவுமே கேட்கவே இல்ல. அழுதுகிட்டே திரும்பியும் சொல்ல ஆரம்பிப்பா நம்ம டோஹா, ஒச்சக்கோவையும் இசுகோவையும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனா அவங்க கிட்ட போய் நான் பேசியிருந்தேன்னா அவங்க என்னைய கரெக்டா வாழுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ரூல் போட்டு கொடுத்துருப்பாங்க. அதனாலதான் நான் லீக் ஆஃப் வில்லன்ஸ்ல போய் சேர்ந்தேன். ஏன்னா லீக் ஆஃப் வில்லன்ஸ் நான் எப்படி இருக்கேனோ அப்படியே என்னைய வாழ விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவத்துல அந்த கத்தியை திரும்பி எடுத்துட்டு வந்து அதோட அவ மேல சாஞ்சுக்கிருவா. சாஞ்ச உடனே நம்ம ஒச்சக்கோ சொல்றது, நீ ஆரம்பத்திலேயே உன்னை பத்தி சொல்லியிருக்க, நிறைய சிக்னல் எனக்கு கொடுத்துருக்க, ஆனா நான் தான் அதை புரிஞ்சுக்கிறதுல ரொம்ப ரொம்ப லேட் ஆயிடுச்சு, என்ன மன்னிச்சிருன்னு சொல்லுவா. இப்ப இந்த மன்னிப்பை கேட்கும் போது கரெக்டா நம்ம டோகாவோட உடம்ப விட்டு நம்ம ஜின்னோட குவிற்கு கொஞ்சம் கொஞ்சமா போக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ பிளட்டோட அந்த டைம் லிமிட் முடிஞ்சிருச்சு. ஸோ ஜின்னோட அந்த டபுள்ஸ் எல்லாமே அப்படியே காத்தோட காத்தா கரைய ஆரம்பிச்சிருச்சு. எல்லாரும் அந்த விஷயத்த அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம ஒச்சக்கோவுமே சொல்லுவா, எனக்கு ஒருத்தவங்க ரொம்ப ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டாங்கன்னா அவங்கள எனக்கும் ரொம்ப பிடிக்கும். என்னால லீக் ஆஃப் வில்லன்ஸ்ல உன் கூட வந்து சேர முடியாது, ஆனா உன்னோட ஸ்மைலு எவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருந்துச்சுன்னு உன்கிட்ட சொல்லாம விட்டுறக்கூடாதுன்னு தான் இவ்வளவு தூரம் நான் வந்திருக்கேன்னு சொல்லுவா. நம்ம டோகா ஒரு செகண்ட் அவளை பத்தி யோசிச்சு பார்த்துட்டு கண்ணுல கண்ணீரோட சின்ன ஒரு ஸ்மைலோட நான் உண்மையிலே கியூட்டா இருக்கேனான்னு கேப்பா. உடனே இதை பார்த்துட்டு நம்ம ஒச்சக்கவும் சின்ன ஸ்மைலோட உலகத்திலேயே கியூட்டான பர்சன் நீதான் அப்படின்னு சொல்லுவா. இதை கேட்ட உடனே இன்னும் அழுக ஆரம்பிப்பா நம்ம டோகா. சோ இந்த ஒரு விஷயத்த அவ இதுக்கு முன்னாடியே கேட்டிருந்தா மேபி இப்படி ஒரு வில்லனா நம்ம டோகா உருவாயிருக்க மாட்டா. சோ இதோட இந்த எபிசோட் முடியுது. இப்ப அபிஷியலா ரெண்டு பேட்டில் முடிஞ்சிருச்சு. சோ மிச்சம் இருக்கிற பேட்டில்ஸை பாக்குறதுக்கு முன்னாடி அடுத்த எபிசோட்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசாய்மஸ்.